ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
உதார குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணமுள்ளவர்களாவீர்கள்.
உதார குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணம் ஆவீர்கள். பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லும் பொழுது ஒரு காரியத்தை அவர் விளங்க பண்ணுகிறார். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார், இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், தர்ம உதார குணம், உதார குணம், தயாள குணத்தில் நீங்கள் எல்லாரும் சம்பூர்ணமாவீர்கள். அப்படி என்றால் we have to take all our stinginess, கஞ்சத்தனத்திலிருந்து வெளியே வரணும். உதாரத்துவமான குணம் நமக்கு உண்டாகணும். உதாரத்துவமான குணம் என்பது நாம் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவு. நான் ஆண்டவர் சொல்லிருக்க, உன்னை போல பிறரை நேசின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நாம் பிறரை நேசிக்கணும்னா ஒரு மகிழ்ச்சியோடு காரியத்தை செய்யணும். இப்போ நம்ம ஒரு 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 சமயம் சமீபத்தில் ஒரு சபையில் நடந்த ஒரு வாலண்டியர்ஸ் மீட்டிங், ஒரு பெரிய சபை அது. அந்த சபைக்குள்ளே நடந்த வாலண்டியர்ஸ் மீட்டிங். அந்த வாலண்டியர்ஸ் மீட்டிங்க்கு ஜனங்கள் வந்திருக்கிறார்கள், வாலிபர்கள் வந்திருக்கிறார்கள் வேலை செய்வதற்கு. அந்த வாலிபர்கள் அந்த கூட்டத்திற்கு பின்பு ஒரு பெரிய கூட்டம் நடக்கப் போகிறது. அதற்கு முன்பு வாலிபர்கள் எல்லாம் கடினமான உழைப்பு. அன்றைக்கு காலை 4:30 மணிலேருந்து 5 மணிலேருந்து 4 மணிலேருந்து 3 மணிலேருந்து அவர்கள் வேலையெல்லாம் செய்து கொண்டு அன்றைக்கு மத்தியானம் அவங்க அந்த ஒரு இடத்துல கூடி ஒரு பெரிய கூட்டத்திற்கு அந்த கிரவுண்டில் ஆயத்தப்படுகிறார். அப்போ அவர்களுக்கு ஆகாரம் ஒழுங்கு செய்யப்பட்டது. அதாவது அந்த வாலண்டியர்ஸ், அந்த தன்னார்வ ஊழியர்கள், தன்னார்வ பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஒழுங்கு, அந்த ஆகார ஒழுங்கெல்லாம் அந்த தலைமை போதகர் பார்த்து பார்வையிடுகிறார். எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கப்பட்டு எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அந்த தலைவர், அந்த தலைமை போதகர் அப்படி அந்த வாலிப பிள்ளைகள் வாலண்டியர்ஸ் எல்லாம் சாப்பிடுகிறத அவர் அந்த அவர் ஊழியத்தில் ரொம்ப டைட்டான ஆள் தான், அவர் பார்க்கிறார், ஒரு பார்வையிடுகிறார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நிறைய சிக்கன், ஒரு சிலருக்கு குறைவாக.
அந்த ஊழியக்காரருக்கு கோபம் வந்துருச்சு. அப்போ அவர் அந்த இன்சார்ஜ் ஆன ஆளுக்கு கூப்பிட்டு, பாருங்க, சிலருக்கு அதிகமாகவும் சிலருக்கு குறைவாகவும் இருக்குது. நீங்கள் குறைவாய் வைத்தது தான் ஏன் என்று கேட்கிறேன், அதிகமாக வச்சது ஏன்னு கேட்கல. அவங்க சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். எவ்வளவு செலவானாலும் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் சாப்பாட்டில், அதை பார்க்கக்கூடாது அப்படி என்று அவருடைய உதார குணத்தை அங்கே காண்பித்தார். அவருக்கு அவர் சொல்லுகிறார், நம்ம செலவு பண்ணுகிறோம், கூட ஒரு 10 கிலோ ஒரு 5 கிலோ சிக்கன் வாங்கி 65 போடுறதுல தப்பே இல்லை, கொடுப்போம். அப்போ அந்த உதார குணம், பிள்ளைகள் சாப்பிடுகிறார்கள், பிள்ளைகளுக்கு அந்த நிறைவு இருக்க வேண்டும். ஒன்று ரெண்டு வைத்தில்லை, நல்ல நல்ல அதிகமாக அவர்கள் விரும்பி, வாலிப வயது நல்ல விரும்பி சாப்பிட வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ இது எத்தனை பேருக்கு அந்த உதார குணம் வரும்? நாம் சில நேரங்களில் போவோம், சில ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், சில காரியங்களுக்கு போகிறோம், ஆள் பார்த்து பரிமாறுகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். சில இடங்களுக்கு பெரிய பெரிய கம்பெனி ஓனர்களோடு நான் பெரிய பெரிய ஆட்களோடு சில நேரங்களில் உட்கார்ந்து உணவருந்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, அந்த ஆட்கள் பெரிய ஆட்களுக்கு பரிமாறப்படுகிறது. அங்கே அந்த டேபிள் மேனஸ் கருதி எல்லாருக்குமே கொடுக்கணும். ஆனால் சிலருக்கு அதை கொடுக்க மாட்டார்கள், சிலருக்கு அதை கொடுப்பார்கள், சிலருக்கு சில விஷயங்களை அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். இது எதை காட்டும் என்றால் ஏற்றத்தாழ்வை காட்டும். உதாரத்துவம், நமக்குள்ளே உதாரத்துவமாக இருக்கணும். ஜெபிக்கிறதுல உதாரத்துவமாக ஜெபிக்கணும், நேரம் பார்த்து ஜெபிக்கக்கூடாது. வேதம் வாசிப்பதில் உதாரத்துவமாய் வாசிக்கணும். கொடுப்பதில் உதாரத்துவமாய் கொடுக்கணும். பிள்ளைகள் வீணாக போவதற்கு, பிள்ளைகள் கெட்டு அழிந்து போவதற்கு நிறைய பெற்றோர் செலவு செய்வார்கள். அவன் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பார்கள். சமீபத்தில் கூட நான் ஒன்று கேள்விப்பட்டேன். ஒரு மகனுக்கு அவங்க தாயார் அவர் ரொம்ப கேட்டான்னு சொல்லி ஏதோ ஒரு பைக்கு, அந்த பைக் பேர்லாம் எனக்கு தெரியல, 3 லட்ச ரூபா போட்டு ஒரு பைக்கை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவன் பைக்கை வாங்கிட்டு ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்னு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரல. பார்த்தா பாடியாக தான் வரான். அவன் அந்த பைக்கை வாங்கிட்டு போய் ஓட்ட தெரியல. அவன் எதிர்த்த மாதிரி வந்த லாரியில் கொடுத்து ஸ்பாட்லே அவன் மடிந்து போனான். பையன் கேட்டுட்டான், பையன் வந்து ஆசைப்பட்டுட்டான், நான் வாங்கி கொடுக்குறேன் என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, உதாரத்துவமான காரியம் நமக்கு இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் நல்ல காரியங்களுக்கு உதாரத்துவத்தை நாம் விளங்கப்படணும். கெட்ட காரியங்களுக்கு அல்ல, குடிப்பதற்கல்ல, வெறிப்பதற்கல்ல, ஊர் சுற்றுவதற்கல்ல, தேவனுடைய நாம மகிமைக்காக ஏழைகளுக்கு இறங்குவதில் உதாரத்துவமாய் நம்முடைய கரங்களை திறக்க கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுது நீங்கள் ஸ்பிஞ்சினஸ், அதாவது கஞ்சத்தனத்தை விளக்குகிறீர்களோ, கருமித்தனத்தை விளக்குகிறீர்களோ, அப்பொழுதுதான் பரலோகத்தின் நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். எல்லா விஷயத்திலையும், இது கொடுப்பதில் மாத்திரமல்ல, எல்லா விஷயத்திலையும் உதாரத்துவம் உள்ள ஆத்துமா வாழும். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. உதாரத்துவமாய் நீங்கள் கொடுக்கிற ஒரு ஆத்துமாவை இருந்தால் அந்த ஆத்துமா வாழ்வடையும். அப்போ உங்கள் வாழ்க்கையில தேவன் பெரிய நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார். உதாரத்துவமாக இருங்க. உங்கள் இருதயத்தில் அப்படி உதாரத்துவமாக இருங்க. கர்த்தர் ஒருவேளை இப்பொழுது உங்களுக்கு அந்த நன்மைகள், அந்த ஆசீர்வாதங்கள் கரங்கள் இல்லாமல் இருக்கலாம். நாட்கள் வருகிறது, அதில் உங்களை உதாரத்துவமாய் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.